Welcome to Chintu Choki cartoons. இன்னைக்கு என்ன கதைன்னு பார்க்கலாமா?
நம்ம ராமுவும் சோனாவும் எப்பவும் வீட்டில் மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி கோவிலில் வந்து பொங்க வச்சு அதை சாமிக்கு படைச்சிட்டு அப்புறம்தான் வீட்டில் போய் மாட்டு பொங்கல் வைப்பாங்க. இதே மாதிரி தான் எல்லா வருஷமும் செய்வாங்க.
என்னங்க, வீட்டில் பொங்க வைக்க கரும்பு சுத்தமாக இல்லைங்க. அதனால நம்ம தோட்டத்தில் போய் ஒரு ரெண்டு கரும்பு உடைச்சிட்டு சீக்கிரமாகவே வாங்க, நம்ம மாட்டு பொங்கல் வைக்கணும்.
நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஏன் திரு திருன்னு முழிக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம சூப்பு வச்சு குடிக்க போகிறோம். கரும்பு இல்லைன்னு யாராச்சும் கரும்பு உடைக்க வருவாங்க. அவங்கள நம்ம கண்டிப்பாக சூப்பு வச்சு குடிக்கலாம், சரியா?
நம்ம ராமுவும் அந்த நேரம் பார்த்து அவரோட தோட்டத்துக்கு தான் மனைவி சொன்னனால கரும்பு உடைக்க வேக வேகமாக போனாங்க, சீக்கிரம் பொங்க வைக்கணும்னு.
யார் கரும்பு காட்டுக்குள்ளே ரெண்டு பானையில் இவ்வளோ சுடு தண்ணி வச்சு வேக வைக்கிறாங்க? யாராக இருக்கும்? யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ, யாராச்சும் இருக்கீங்களா? கொஞ்சம் வெளியே வாங்க. ஏ மனுஷனே, நாங்கள் தான் ரெண்டு பானையில் தண்ணியை வேக வைக்கிறோம். நாங்கள் இப்போ உன்னை சூப்பு வச்சு சந்தோஷமாக குடிக்க போகிறோம். அதனால் நீயே வந்து இந்த பானைக்குள்ளே இறங்கிக்க. நாங்கள் உன்னை குடிக்கணும். சீக்கிரம் சீக்கிரம், எங்கள் டைமை வேஸ்ட்டு பண்ணாத. அட பேய்ங்களே, என்னை சூப்பு வச்சு குடிக்கிறது ஃபஸ்ட்டு இருக்கட்டும். நான் குளித்து ஒரு மாதம் ஆகுது. என்னை சூப்பு வச்சு குடிச்சிங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடும். அதனால் நான் போய் சோப்பு போட்டு உடம்ப நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வரேன். நீங்கள் இங்கேயே இருங்க
அப்படின்னு நம்ம ராமு அந்த முட்டாள் பேய்களை ஏமாற்றிட்டு சந்தோஷமாக பொங்க வைக்க கரும்புகளை வெட்டி எடுத்துக்கிட்டு வேக வேகமாக போனாங்க. என்னங்க, இந்த வருஷம் பொங்க வைக்க கரும்பு எடுத்துகிட்டு வர சொன்னால் நீங்கள் அடுத்த வருஷத்துக்கு தான் வருவீங்க போல். ஏன் இவ்வளோ லேட்டு? கரும்பு கொண்டு வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினேன்.
சோனா, கரும்பு வெட்டம் போகும்போது பேய்ங்கள்ட்ட நான் மாட்டிக்கிட்டேன். அதனால தாம்மா இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. நீ வேறு எதுவும் நினச்சிக்காத. அந்த பேய்ங்கள்ட்ட தப்பிச்சுட்டு வர்றதுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி வா, போய் பொங்க வைக்கலாம்.
என்னங்க, நல்லபடியாக பொங்க வச்சுட்டோங்க. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மாடுக்கு அந்த பொங்கலை ஊட்டுங்க.
இந்த வருஷம் நம்ம ராமுவும் சோனாவும் பொங்கலை சந்தோஷமாக முடித்தாங்க. நிறைய பேர்த்துக்கு பொங்கலும் கொடுத்து சந்தோஷமாக இருந்தாங்க.
உங்களனால தான் இன்னைக்கு அந்த மனுஷன் நம்ம கையிலேருந்து தப்பிச்சிட்டான். நம்மளோட பசியும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏமாந்து போயிட்டோம். வேறு வழியில் வாங்க, இந்த தண்ணியை தான் இன்னைக்கு நம்ம குடிக்கணும். ஆனால் நாளைக்கு அந்த மனுஷனை போய் தேடி சூப் வச்சு நம்ம குடிக்கலாம், சரியா?